LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
நம்முடைய சக்திக்கு மீறி கடவுள் எப்போதுமே நமக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மனிதர்களால் தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாகத்தான் இருக்கிறது. இதுதான் கலியுகம் போல. இந்த கலியுகத்தில் பைரவது பாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். காலத்தால் கொடுக்கப்படக்கூடிய தாங்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி செல்லும். அதிலும் இன்று கால பைரவருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த theipirai ashtami திதி. சனிக்கிழமை அன்று இந்த ashtami திதி வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. இந்த ashtami திதியை சனி மகா ashtami திதி என்று சொல்வார்கள். சனி பகவானுக்கு குருவாக இருப்பவர் காலபைரவர். ஆகவே சனி தோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனி நடப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் கட்டாயமாக காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் மூல நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேது திசை நடப்பவர்கள், கேது புத்தி நடப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் காலபைரவரை வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்கள் மட்டும்தான் இன்று காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. எல்லோருமே இன்றைய தினம் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். கண்கலங்க வைக்கும் கஷ்டம் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். எதிரி தொல்லை நீங்கும், கண்திஷ்டி விலகும், எல்லா நன்மைகளும் உங்களை வந்து அடையும். சரி, இன்றைய தினம் சிறப்பாக காலபைரவரை எப்படி வழிபாடு செய்யலாம், அதிலும் குறிப்பாக இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர என்ன செய்தால் இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வரலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். காலபைரவரை மனதார நினைத்து ஒரு வெற்றிலையில் 7 மிளகு வைக்க வேண்டும். ஒவ்வொரு மிளகாக வெற்றிலையில் வைக்கும் போதும் ஓம் கால பைரவரே துணை என்று சொல்லவும். இவ்வாறு 7 முறை மந்திரத்தை நீங்கள் சொல்லியிருப்பீர்கள். ஏனென்றால் 7 மிளகை வைத்திருப்பீர்கள். எனவே 7 முறை மந்திரத்தை சொல்லியிருப்பீர்கள். பிறகு அந்த வெற்றிலை வைத்திருக்கும் மிளகை சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு பைரவரிடம் உங்களுடைய பிரச்சனையை கோரிக்கையாக வையுங்கள். ஒரே ஒரு பிரார்த்தனையாக இருக்கட்டும். பிறகு அந்த வெற்றிலை மூட்டையை பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்து விடுங்கள். வழக்கம் போல ஒரு கற்பூர தீப ஆராதனை காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். 2 நாளுக்கு ஒரு முறை வாடிய வெற்றிலையில் இருந்து மிளகை எடுத்து புது வெற்றிலையில் வைத்து சுருட்டி நூல் போட்டு கட்டி பூஜை அறையிலேயே வைத்து விடுங்கள். அடுத்த theipirai ashtami திதி வருவதற்குள் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தீர்களோ அதை அந்த காலபைரவர் தீர்த்து வைப்பார். கடன் தொல்லை நீங்க வேண்டும், எதிரி தொல்லை நீங்க வேண்டும், ஏவல் பில்லி சூனியம் விலக வேண்டும் என்று என்ன பிரார்த்தனை வைக்க வேண்டும் என்றாலும் இந்த வெற்றிலை மிளகு பரிகாரத்தை இன்றை நீங்கள் செய்து விடுங்கள். சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாளுக்கு அதிக அற்புதம் வாய்ந்த பலன் இருக்கிறது. நாளைய தினம் மதியம் 1:52 மணி வரை, அதாவது 11/1/2026 1:52 மணி வரை ashtami திதியானது இருக்கிறது. எனவே இன்றைய இரவு ஒரு 10 மணிக்கு மேலாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வது மிக சிறந்த பலனை தரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.